காஜல் பசுபதி அம்மா அவர்கள் கேள்வி அனுப்பியிருக்கிறீர்கள். காஜல் பசுபதி அம்மா அவர்கள் வணக்கம். உங்கள் பேரில் நிறைய அவதூறுகள் சர்ச்சை வருவது, காவல்துறை உங்களை ரீச் பண்ணவே முடியலைன்னு சொல்றாங்க. இந்த அவதூறுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க நீங்களே ஏன் அவங்க முன்னாடி வந்து உங்கள் தரிசனம் தரக்கூடாது? அம்மா, இந்த அவதூறுகள் எல்லாமே பொய். காவல்துறை எந்த விதத்திலும் எந்த நாட்டின் காவல்துறையும் என்னை தேடவில்லை. அது என்னை தேடுவதாக சொல்லப்படுவதும் பொய். இன்டர்போல் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு, என் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை, நான் தேடப்படும் நபரும் இல்லை, எந்த நாட்டின் காவல்துறையாலும் தேடப்படும் நபர் அல்ல. என்னுடைய மனித உரிமை உரிமைகள் பாதிக்கப்பட்டு தாக்கப்பட்ட persecuted person, not fugitive or accused என்பதை இன்டர்போல் தெளிவா டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்டை வேணா ப்ரொஜெக்ட் பண்றேன் பாருங்க. எந்த கோர்ட்டாலும் எந்த நாட்டின் காவல்துறையாலும் தேடப்படும் நபர் அல்ல. அதனால நான் தேடப்படும் நபர், அப்ஸ்காண்டிங் பர்சன், ஃபியூஜிட்டிவ்னு சொல்றதெல்லாம் மீடியா சொல்லுகின்ற பொய். நான் எந்த காவல்துறை முன்னாடி வந்து ஆஜராகணும்? ஏன்னா எந்த காவல்துறையும் என்ன தேடல.